முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கும், மேக்ஸிமம் ப்ரைஸ் ஆறாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, அப்போ அறுபத்தாறு ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. ஸோ இதுதான் இந்திய அளவில் உளுந்து எந்தெந்த ஏரியாக்களில் எந்தெந்த அளவுக்கு கம்மி விலையில் கிடைக்கிது அப்படிங்கிற தகவலை இன்றைக்கி நம்ம பார்த்தோம். பரவாயில்ல, பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட நிறையா ஏபிஎம்சியில் வந்து உளுந்து வந்து அவைலபிளாகவே இருக்குது. நீங்கள் நார்த் இந்தியா மற்ற பக்கம் போகணுன்னா கூட அவசியம் கூட கொஞ்சம் கம்மி தான். அதனால் நம்ம ஏரியாக்களுக்கே உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் உள்ள ஏபிஎம்சிக்கு போயிட்டு செக் பண்ணிவிட்டு பொருளோட தரத்தை பார்த்துட்டு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் மக்களே. ஏன்னா அந்தளவுக்கு வந்து இங்கே வந்து வரத்து வந்து இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் நேரடியாக போயிட்டு ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம ரீசெக் பண்ண வேண்டி சொல்லியிருந்தோம். அதையும் ரீசெக் பண்ணிவிட்டு பொருளை வந்து வாங்கி நீங்கள் வந்து பயன்பெறுங்க.